வணக்கம் உறவுகள் எல்லாரும் எப்படிங்க? நான் வசும். இன்றைக்கு நாங்கள் வந்து மெஸ்ஸிக்கு வந்து நிற்கிறோம். குறிப்பாக வந்து மெஸ்ஸிக்கு நாங்கள் வந்த காரணம் வந்து நடைபெற இருக்கின்ற பிரான்ஸ் உள்ளூராட்சி சபை, அதாவது வந்து நகரசபை எலெக்ஷனுக்காக அலி ஜெனி என்கின்றவர் வந்து மேயர் எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு தயாராக இருக்கிறார். அவருடைய சேர்ந்து நாற்பத்தி மூன்று பேர் இந்த தேர்தலில் நிற்கிறோம். குறிப்பாக இவர் யார், இவருக்கும் எனக்குமான தொடர்பு என்ன, குறிப்பாக வந்து இவரை நான் சந்தித்த இடம் வந்து வில்னெஃப் சென்சோன் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் ஒரு தேர் திருவிழாவில், கடந்த ரெண்டு தேர் திருவிழாவில் நான் அவர் கூட பயணம் செய்திருக்கிறேன். அது மட்டுமில்லை, இவரை நான் இவர் கூட பழகும் பொழுது தெரிஞ்ச விஷயம் வந்து வில்னெஃப் சென்ட் ஜோன்ஸ் மேரியில் இவர் ஒரு பிரதான அரச உத்தியோகத்தர். அதை அதாவது நீண்ட காலம் இவர் மேரியில் முக்கியமான பொறுப்பில் இருக்கிறார். அதோட இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் வந்து மெஸ்ஸியில் மேயராக எலெக்ஷன் கேட்கிறார். அதாவது மேரியில் வந்து வேலை செய்த முன்னனுபவம் காணப்படுகிறது. அது மட்டுமல்ல, அவர் வாழ்கின்ற இடம் வந்து மெஸ்ஸி என்கின்றபடியாக அந்த இடத்துல மேயர் எலெக்ஷனில் நிற்கிறார். அப்போ இவர் ஒருவேளை இந்த இடத்துல மேயராக செலக்ட் பண்ணப்படும் பட்சத்தில் எங்களுடைய மக்களுக்காக நல்ல சேவையாற்றுறதுக்கு இவர் தயாராக இருக்கிறார். காரணம், இவர் மேரியில் வேலை செய்தது. அது மட்டுமில்லை, இன்னும் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். குறிப்பாக இன்றைக்கு வந்து வில்னெஃப் செயின்ட் ஜோன்ஸ் ஆலயத்தின் தேர் திருவிழாவை நாங்கள் எடுத்து பார்த்தால் ஒரு காலகட்டத்தில் தேர் திருவிழா வந்து ஆலயத்துக்குள் நடைபெற்றது. பிறகு ஆலயத்துக்கு வெளியிலே ஒரு இடத்துல நடைபெற்றது. அதுக்கு பிறகு இன்றைக்கு எனக்கு தெரிஞ்ச அளவில் கடந்த ரெண்டு ஆண்டுகளாக வில்னெஃப் செயின்ட் ஜோன்ஸ் முத்துமாரி ஆலயத்தின் தேரானது வந்து வீதி உலா வருகிறது. சுற்றி ஒரு தேர் வீதி உலா வருவதற்கு கட்டாயம் வந்து மேரி அனுமதி கொடுக்கணும். அப்படி அனுமதி கொடுத்தா மட்டும்தான் அந்த தேரானது வீதி உலா வரும். ஆகவே வந்து எங்களுக்கும் எங்களுடைய மக்களுக்காகவும் இவர் மேரியில் வேலை செய்த காலத்திலேயே எங்களுக்காக சேவையாற்றியிருக்கிறார். இவர் இப்போ மேயர் எலெக்ஷனில் நிற்கிறார். அப்போ இவர் சேவையாற்றுவதற்கு தயாராக இருக்கிறார் நான் நம்புகிறேன். ஒருவேளை நீங்கள் யாராவது மெஸ்ஸி பகுதியில் இருந்தீங்களா இருந்தால் இவருடைய இந்த தேர்தலுக்கு நீங்கள் வாக்களிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா அவரை சந்திக்க போகிறோம். அவர் எவ்வாறு என்னென்ன வேலையை செய்ய போகிறாருங்கிற விவரத்தை நாங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வாங்க வீடியோக்கு போவோம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சிவம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம் அண்ணா. வாழ்த்துக்கள். முதலாவது உங்களுடைய தேர்தல் வெற்றி அடையட்டும்.
நன்றி. நன்றி.
மார்ச் மாதம் பதினஞ்சு மற்றும் இருபத்தி ரெண்டு ரெண்டு நாளில் இந்த தேர்தல் நடைபெறுகிறது. அதாவது பிரான்ஸில் இப்படித்தான் ஒரு சட்டம்.
ஆமாம், ஃபஸ்ட் ரவுண்டு பதினஞ்சுக்கும் செகண்ட் ரவுண்டு டுவெண்ட்டி டூக்கும்.
ம்
ஃபஸ்ட் ரவுண்டில்
டுவெண்ட்டி டூ
வின்றவங்க தான் வந்து செகண்ட் ரவுண்டு போ போக முடியும்.
செகண்ட் ரவுண்டுக்கு போவாங்க.
இல்லாட்டா ஃபஸ்ட் ரவுண்டில் மெஜாரிட்டி கிடச்சிதுன்னா அவங்க ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே வின் பண்ணிடலாம்.
ஓகே, ம் வின் பண்ணி விடலாம்.
போகலாம்.
சரி, அதாவது இல இலங்கை இந்திய தேர்தல்கள் கொஞ்சம் வித்தியாசமானது, ஐரோப்பிய தேர்தல் வந்து வித்தியாசம். அதுலேயும் குறிப்பாக பிரான்ஸ் தேர்தல் வந்து மிகவும் உலகத்திலேயே ஒரு வித்தியாசமான தேர்தல்.
உண்மை உண்மை.
ஓகே, இன்றைக்கு நாங்கள் வந்து மெஸ்ஸியில் வந்து தேர்தலில் மேயர் எலெக்ஷன், உள்ளூராட்சி சபை மேயர் எலெக்ஷனில் நிற்கிற எங்களை அலிஜெனி அண்ணையை தான் சந்திக்க போகிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்,
வணக்கம். ஓகே, என்னன்னு சொன்னால் மக்களுக்கு ஒரு மக்களுக்கு என்ன தெரியும், ஆனால் உங்களை யாருன்னு தெரியாது. ஏன் தெரியாதுன்னு சொன்னால் ஒருவேளை வெளியாக்களுக்கு பார்க்குற எங்களுடைய நேயர்களுக்கு வில்லியம் சென்ட் ஜோன்ஸில் ஒருவேளை நீங்கள் நின்றிருந்தால் உங்களை தெரிஞ்சிருக்கும். ஆனால் இங்கேன்னு சொன்னபடியே வாய்ப்பு. அப்போ நாங்கள் இப்போ உங்களை அறிமுகப்படுத்துவோம் மக்களுக்கு. ஃபஸ்ட்டு நீங்கள் யார், உங்களுடைய விடயம் என்ன, நீங்கள் எவ்வளோ காலமாக இந்த அரசியல் ஃபீல்டில் இருக்கிறீங்கன்ற ஒரு மக்களுக்கு தெளிவாங்க பேசுவோம்.
என் பேர் அலிஜானி. நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப். கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வருஷமாக கவர்மெண்ட் ஸ்டாஃபாக நான் இருக்கிறேன். எப்படி கவர்மெண்ட் ஸ்டாஃப்னா ஒரு பிடபிள்யூ டைரக்டர். ஒரு ஒரு ஊர்லேயும் போய் மாறி மாறி இது இப்போ இது வாங்கி ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி போகிறது. அப்போது நாற்ப முப்பத்தெட்டு வருஷமாக நான் கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கிறேன். சின்ன இதில் தோக்குனது இன்றைக்கி பெரிய லெவலில் சிஓ லெவலுக்கு நான் இருக்கிறேன்.
ம் சிஓல
ஒரு வில்னஸ் அண்ட் ஜான் மேரியில்.
மேரி
நீங்கள் சொன்னீங்க வில்னஸ் அண்ட் ஜான் மேரியில் நின்று தான் எனக்கு இருக்கிற மக்களுக்கு தெரியும்.
மக்களுக்கு தெரியும்.
வில்னஸ் அண்ட் ஜான் மேரியில் நான் நிற்க முடியுது. ஏன்னா வந்து நான் கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கிறதால பொலிட்டிக்கில் நான் நிற்க முடியாது.
ம் ம் வேலை செய்யலாம்.
இங்கே நின்று நான் இங்கே வேலை செய்யலாம். ஓகேவா?
ம்
ரெண்டாவது ஜனங்களை என்ன என்னை தெரியும். மே அவங்கவுங்க இது இப்போ வில்னஸ் அண்ட் ஜான் எடுத்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாரும் தெரியும். பாய் பாயின்னு கூப்பிடுவாங்க. வில்னஸ் அண்ட் ஜான் கோயிலோட எல்லா விஷயத்தையும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் செய்கிறது. அடுத்து தமிழ் அது இதுன்னு சொல்லி கேட்கும் போது என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கிறதால அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணி அவங்க செய்ய வேண்டிய வேலையை நான் அவங்களுக்கு வேண்டிய வேலையை நான் செஞ்சு கொடுப்பேன். என்னால் உதவி. ஏன்னா தமிழ் மக்களுக்கு நாங்கள் தான் உதவி பண்ணணும்.
குறிப்பாக வந்து உலகத்தில் வாழ்கின்ற எல்லா தமிழர்கள், குறிப்பாக இந்த தமிழ் அந்த தமிழ் அந்த தமிழ் என்று இல்லாமல் ஒரு ஆலய அண்ணா சொன்ன மாதிரி வில்லியம் சென்ட் ஜோன் ஸ்ரீ முத்துமாரி அம்மன் தேவஸ்தானத்தும் ஆலயத்தின் தேருற்சவம் வெளிவீதி இன்றைக்கு வருதுன்னு சொன்னால் முக்கியமான காரணம் அண்ணன் தான்.
கடவுளோட நான் கிடையாது, கடவுளோட இது.
கடவுள் கடவுள் ஆசீர்வாதம்.
என்னை அங்கே போய் அந்த ஊரில் கூட்டின்னு போய் வேலைக்கு வச்சு அந்த கோ ஊரில் இருக்கிற கோயிலை வெளி வெளிப்படுத்துறதுக்காக எனக்கு கொடுத்தது இறைவனோட அருள், வேறு யாரோட இதுவும் கிடையாது.
ம் கடவுள் அருள். மதங்களை தாண்டியும் ஒரு பயணம்.
நான் ஒரு முஸ்லீம். மதங்களை தாண்டி இருக்கணும். வாழ்க்கையில் மதங்களை தாண்டி இருந்தால் தான் வந்து வாழ்க்கையில் நல்லா இருக்க முடியும்.
ம் மனசில் இருக்கும்.
மதம்ன்றது மனசில் மனசில் இருக்குது. அதை தவிர நம்ம வந்து அதில் ஈடுபடக்கூடாது.
ஓகே, ரெண்டாவது விடயம் வந்து தேர்தல். அதாவது வந்து நகரசபை தேர்தல் என்றால் என்ன? மக்களுக்கு நகரசபை தேர்தல் ஊடாக நாங்கள் ஒருவேளை தமிழர் ஒரு ஒரு ஆள் வென்றால் எங்களுடைய அடுத்த கலை கலாச்சாரம் கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் என்ன மாதிரியான ஒரு மாற்றம் இருக்கும் அப்படி என்று மக்களுக்கு சொல்லுங்கள். உள்ளூராட்சி சபை எலெக்ஷன் என்றால் என்னென்று சொல்லிக்கொண்டு.
உள்ளூர் நகரசபைன்னா வந்து இப்போது பிரசிடென்ட் இருக்கிறாரு, பிரைம் மினிஸ்டர் இருக்கிறாங்க. அவங்க வந்து பிரான்ஸோட மக்களுக்காக வேலை செய்கிறாங்க. அதே வந்து ஒரு படி கீழே இறங்கும் போது டெப்யூட்டி இருக்கிறாங்க, செனட்டராக, அவங்களாம் வந்து லாக்களை இது பண்ணுறது, உற்பத்தி பண்ணுறது. நாங்கள் வந்து அங்கே உற்பத்தி பண்ணுறத நகர சபையில் வந்து நம்ம செய்ய வேண்டியது. இங்கே வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி அஞ்சாயிரத்து மேற்பட்ட ஜனங்கள் வாழறாங்க. இதில் மூவாயிரம் பேர் தமிழர்கள் வாழறாங்க. எல்லாத்தையும் சேர்த்து, தனியாக சொல்ல மாட்டேன், எல்லாத்தையும் சேர்த்து. அப்போது எங்களோட இங்கே வந்து என்னன்னா வந்து இந்த ஊருக்கு என்னென்ன தேவை, எந்தெந்த இது ரோடு, அது ஸ்கூல், வயதானவர்கள், முதியோர்கள், சாரி அது முதியோர் இல்லம், இது மேரியில் உங்களுக்கு எல்லா எலெக்ஷனுக்கு தேவை, இது பிறந்தா பிறந்த பதிவு, பர்த் சர்டிஃபிகேட், கல்யாணம் பண்ணுறது, டெத் சர்டிஃபிகேட் பண்ணுறது, உங்களுக்கு ஸ்கூலுக்கு சேர்க்குறது, அடுத்தது வந்து பட்ஜெட் போடுறது.
முதியோர் இல்லம், பஸ் சர்டிஃபிகேட்,
எப்படி உங்களுக்கு வந்து ஒரு இந்தியாவில் ஒரு ஒரு ஸ்டேட் ஓடுதோ அதே லெவல் இங்கே நகர சபையில் ஓடும்.
ம் நகர சபை.
ஏன்னா இந்த ஊருக்கு வேண்டிய பட்ஜெட் ரெடி பண்ணுவாங்க. இப்போ இந்த ஊர் எடுத்திங்கன்னா செவன் மில்லியன், அது தமிழில் எனக்கு சொல்ல தெரியாது, கோச்சிக்காதீங்க, நூற்றி இருபது மில்லியன் வந்து யூரோ வந்து இந்த ஊரோட பட்ஜெட்.
ஓகே, பரவாயில்ல.
அப்போ அந்த பட்ஜெட்டை நாங்கள் வந்து வேலை தொழிலாளி இருக்கிறாங்க, கவர்மெண்ட் ஸ்டாஃப் இருக்கிறாங்க, இந்த ரோ ரோடு பெருக்கிறவங்க, பியூரோவில் வேலை செய்கிறவங்க, எல்லோ எல்லாரும் இருக்கிறாங்க. அவங்கள வந்து நாங்கள் வந்து சம்பளம் கொடுக்கணும். கவர்மெண்ட்டு பில்டிங்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து ஸ்கூல் இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ணணும். அதுக்காக பட்ஜெட்டு. ரெண்டாவது இந்த பெரிய பெரிய ப்ராஜெக்ட் ஏதாவது ஒரு புது ஸ்கூல் கட்டணுமோ இல்லை ஏதோ வேறு ஏதாவது கட்டணுமோ அதுக்கும் நாங்கள் வந்து இந்த பட்ஜெட்டை யூஸ் பண்ணுவோம். எங்களோட ப்ராஜெக்ட் வந்து இந்த எலெக்ஷனில் ஜெயிச்சா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வீடு வீடு உரிமை, வீடு வந்து ஜனங்க வாழ்கிறதுக்கு நல்லபடியான ஒரு வீடு நல்லா இருக்கணும், வீடு உரிமை. ஹெச்எல்எம் வீடு அடிக்கடி கேட்பாங்க. அந்த ஹெச்எல்எம் வீடு சில டைமில் வந்து அந்த பில்டிங் மெயின்டைன்ஸ் பண்ணுறோம் ஒழுங்காக பண்ண மாட்டான்றதுக்கு அது. ரெண்டாவது எடுகேஷன், பிள்ளைங்களுக்கு மேக்ஸிமம் எல்லா எடுகேஷன் கொடுத்து சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரிய பிள்ளைங்க வரைக்கும் ஸ்கூலை விட்டு நவர்றவங்கள திருப்பி ஸ்கூலுக்கு எட்டு வர்றது நம்மளோட ப்ராஜெக்ட். ரெண்டு மூணு வந்து மொத்தம் பத்து ப்ராஜெக்ட் இருக்குது எங்களுது. மூணு வந்து எல்லா க இது வெதரை பற்றி ஆவிரன்மா இது இதுக்கு பார்க் ரெடி பண்ணுறது எல்லாம் இது பண்ணுறது. அடுத்தது வந்து நாலாவது வந்து மேரியில் வேலை செய்கிற ஆட்களுக்கு இந்த இந்த ஊரில் ஒழுங்கான சம்பளம் கிடையாது, ஒழுங்காக இது பார்க்கறது கிடையாது, ஒரு கால பரிமாறு கிடையாது. அதால் அவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் அவங்கள வந்து மேலேற்றி விட்றது தான் என்னோடய மெயின். ஏன்னா நானே ஒரு மேரியில் வேலை செய்கிற ஆட்கள், அப்போ எனக்கு தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு தெரியும், அவங்க படுற கஷ்டம். அப்போ என்னால் முடிஞ்சது அவங்களுக்கு. இதேமாரி நிறையா இருக்குது. கடைசியில் ரெண்டாவது கடைசி ஒன்று இருக்குது, இது புவார் தசான்னு சொல்லுவாங்க. ஜனங்களுக்கு ப்ளஸ் ஏதாவது கொடுக்கணும் காசு.
ம்
எங்களால் இது நேஷ்னல் லெவலில் நம்மளால் கொடுக்க முடியாது. இங்கே இருக்கிறவங்களுக்கு சிலவங்களுக்கு மேக்ஸிமம் கேன்டீன், எங்களோட ப்ராஜெக்டில் வந்து கேன்டீன் ஃப்ரீயாக கொடுக்கணும்னு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது.
ம்
மேக்ஸிமம் இது பஸ் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஃப்ரீ டைம் பண்ணணும். எது எதுவும் ஒரு ரெண்டு மூணு இருக்குது, பத்து மொத்தம் பத்து ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் கரெக்டாக சொ சொல்ல முடியாது, மனப்படமாக வச்சு எல்லாம் கோச்சிக்காதீங்க.
ஆமாம், மனம் இல்லை இல்லை பிரச்சனை இல்லை.
நான் வந்து பொலிட்டிஷியன் அல்ல, எனக்கு வந்து எனக்கு பொலிட்டிஷியன் பொலிட்டிக்கும் எனக்கும் ரொம்ப தூரம்.
ம்
ஏன்னா நான் மேரியில் வேலை செய்கிறது, பொலிட்டிக்ஸ் செய்ய முடியாது. இப்போ வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை நடந்ததால் என்ன வந்து என்னோட குரூப் வந்து கேண்டிடேட்டாக முடிவு பண்ணாங்க. அப்போ அந்த முடிவை வந்து எல்லாம் வந்து சேர்ந்து இன்றைக்கி வந்து ஒரு ஃபஸ்ட்டு இந்த முதலாண்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தூக்குனதுலேருந்து இது வே சொல்லுவாங்க, மக்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது இன்வைட் பண்ணி கொடுக்குற அது பண்ணி அதே டைமில் எங்களோட எலெக்ஷனை ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ம்
ஓகே,
ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ இவர் கூறிய விடயங்களை நீங்கள் வந்து மிகவும் தெளிவாக கேட்டிருப்பீர்கள். ஒருவேளை இந்த மெஸ்ஸியில் இவர் தேர்தலில் வெற்றி அடைஞ்சால் அதற்கு உங்கள் கையில் உங்கள் கையில் இருக்கிற வாக்குரிமை தான் இவரை வெற்றியடை செய்யும். இவர் வெற்றியடையும் பட்சத்தில் நல்ல சரியாக உங்களுக்காக வேலை செய்வதற்கு இவர் தயாராக இருக்கிறார். காரணம் என்னன்னு சொன்னால், நான் சொன்ன மாதிரி முதல் உங்களுக்கு வீடியோவில் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இவர் யார், இவர் என்னென்ன வேலையெல்லாம் செய்திருக்கிறார் என்று நான் உங்களுக்கு கூறியிருந்தேன். அதை நானும் சொல்லியிருந்தேன். அதே நேரம் வந்து அலியனையும் சொல்லியிருந்தார். ஆகவே இவரை நாங்கள் வெற்றியடைய நாங்களான் செய்ய வேணும். உண்மைக்கு சொல்லப்போனால் ஒருவேளை இவர் வெற்றி அடைஞ்சால் பிரான்சில் ஒரு தமிழ் முதல் மேயர் வேட்பாளராக இவரை பெரிய ஒரு எழுத்தில் நாங்கள் போடுவோம். அதற்கு உங்கள் வாக்கு முக்கியம். கப்பமே இருக்கு.
உங்களால் இங்கே நீங்கள் கேட்கலாம், நாங்கள் வந்து அந்த ஊரில் அந்த ஊரில் இருக்கிறோம், இந்த ஊரில் இல்லையே எப்படின்னா, உங்களோட சொந்தக்காரங்க யாராவது இந்த ஊரில் இருப்பாங்க, யாராவது ஒருத்தரவங்க இருப்பாங்க, அவங்களோட பிள்ளைங்க அவங்களோட ஃப்ரெண்டுங்க இருப்பாங்க, அவங்க மூலியமாக எனக்கு ஓட்டு போட கே இது பண்ணுங்க, அதுதான் முக்கியம்.
ம் ம் ம்
நீங்கள் வந்து டிரான்ஸில் இருக்கலாம், பொபிங்கில் இருக்கலாம், எங்கே பார்த்தா ஃபீல்டாக கொஞ்சம் இருக்கலாம், ஆனால் உங்களுக்குன்னு சொல்லிட்டு இங்கே யாராவது இருப்பாங்க, யாராவது ஒரு ஃபேமிலி யாராவது இருப்பாங்க.
ம் மெஸ்ஸியில்
அந்த மசியில் இருக்கிறவங்கள தேடி கண்டுபிடிச்சி போய் சொல்லுங்கள், நம்ம ஆள் ஒருத்தர் நிற்கிறாரு, நம்ம ஆள் தமிழாள் ஒருத்தர் நிற்கிறாரு, அவருக்கு ஓட்டு போட முடிவு பண்ணுங்க. உங்கள் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற வீடு, நண்பர்கள், பக்கத்து வீடு, எதிர் வீடு, அங்கே போய் பள்ளிக்கூடத்தில் பேசும்போது என்னை பற்றி பேசுங்க, ஓட்டு போடுங்க. கார் மசி c'est à vous.
இந்த வீடியோ தொகுப்பை வந்து இவ்வளவு நேரம் எனக்கு தொகுப்பதற்கு காரணமாயிருந்த அன்னைக்கு நன்றி அண்ணா.
நன்றி, வணக்கம்.
வெற்றியடைய வாழ்த்துக்கள்.
நன்றி, மெர்சி.
டொப்பர் தமிழுடன். இன்றைய நாளில் இந்திய மண்டபத்தில் இந்த தேர்தலுக்காக முக்கியமாக ஒரு தேர்தல் நடைபெற போகுது என்று சொன்னால் தேர்தலில் நிற்கிற நபர் அவர் என்னென்ன விடயங்களை உள்ளடக்குகிறார், அவருடைய எண்ணத்தை மக்களுக்கு பிரதிநிதித்துவப்படுத்த போகிறார், அவர் ஒருவேளை தேர்தலில் வெற்றி அடைந்தால் அவருடைய வாக்குறுதிகள் என்ன அப்படி என்கின்ற விவரத்தை வந்து இன்றைய நாளில் இந்த மண்டபத்தில் அவர் மக்களுக்கு சொல்வதற்கு தயாராக இருக்கிறார். அவர் மட்டுமில்லை, அவரோடு சேர்ந்த அணியும் இந்த இடத்துக்கு இன்றைய நாளில் வருவதற்கு தயாராக இருக்கிறோம். குறிப்பாக இன்றைய நாளில் எங்களை இந்த இடத்துக்கு உத்தியோகபூர்வமாக அழைச்சிருக்கணும். காரணம் வந்து நாங்கள் இந்த வீடியோ பதிவினூடாக இந்த விடயத்தை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். அது மட்டுமில்லை, அவர் எங்களுடைய ஒரு நண்பரும் கூட. ஆகவே நாங்கள் எங்களுடைய நண்பர் ஒருவர் வந்து தேர்தலில் நிற்கிறார். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் ஒரு தமிழன். அதுவும் வந்து பிரான்ஸில் கடந்த நாற்பது வருஷத்துக்கு மேலாக வந்து யாருமே வந்து மேயர் எலெக்ஷனில் போட்டியிட்டது கிடையாது. இப்போ குறிப்பிட்ட நாட்களில் அண்மையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இடத்துல மேயர் எலெக்ஷனில் ஒருவர் வந்து தேர்தலில் நிற்கிறார். இப்போ அடுத்தது இவர்கள். இதே காலகட்டத்தில் நாங்கள் இன்னொரு விஷயத்தையும் கட்டாயம் பார்க்கணும். ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் இந்த நாட்டில் பல காலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு பிரான்சில் சரியான ஒரு அரசியல் பலன் கிடையாது. ஆகவே நாங்கள் எங்களுடைய தமிழ் மொழி சார்ந்து யாராவது இங்கே தேர்தலில் நிற்கிறனமாக இருந்தால் நாங்கள் அவர்களுக்கு கட்டாயம் சப்போர்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை காணப்படுகிறது. ஆகவே இந்த தேர்தலிலும் இவர் நிற்கிறார். இந்த மண்டபத்தில் அவருடைய நிகழ்வை வந்து அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை வந்து அவர் வந்து அறிமுகம் செய்ய இருக்கிறார். ஆகவே நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். என்ன விடயம் சொல்கிறார் என்கிற கேட்டுட்டு அவர் என்ன அடுத்த கட்டம் செய்ய போகிறார் என்கின்ற விவரத்தையும் நாங்கள் இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம்.
Nationale qui s'appelle l'Assemblée des quartiers. En fait, c'est une association en fait qui, euh, qui s'est créée en fait pour euh, pousser des initiatives qui viennent des quartiers populaires. Je fais aussi partie en fait d'une dynamique qui s'appelle euh, Démocratisons la politique. C'est pour apporter plus de parité sociale sur les listes.
Un objectif commun, qui est l'épanouissement et la réussite de nos enfants. Et pour cela, il n'y a qu'une voie qui s'offre à nous. Il faut agir et avancer ensemble. Ensemble, nous pourrons tendre la main à toutes ces familles, dans tous ces quartiers, et offrir ainsi
Je me dis, on peut faire mieux et autrement. Je fais juste une petite parenthèse, c'est qu'au moment où j'étais représentante de parents d'élèves, c'est notre maire actuelle qui était maire à l'éducation. Donc quand j'entends la dégradation de certains moyens, je suis vraiment euh, désolée pour les familles, mais nous avons euh, vraiment conviction et l'envie d'essayer de changer ça. Moi, je veux vous attirer une attention sur une chose qui me tient à cœur, c'est l'handicap, le trouble d'apprentissage.
C'est un plaisir et je vois que Massy est représentée ici, dans cette salle.
Merci. Alors, comme vous avez vu euh, dans la vidéo, je m'appelle Aly DJANY et je vous remercie sincèrement d'être présent ce soir, malgré un soir de semaine et l'école de demain. Les enfants me pardonneront, j'en suis sûr, n'est-ce pas? C'est un vrai plaisir d'être avec vous. Alors, je suis désolé, je ne suis pas politicien, je ne peux pas parler, euh, donc je suis obligé de regarder, donc ne le prenez pas mal non plus, d'accord? C'est un vrai plaisir d'être avec vous dans notre belle ville de Massy, que je connais et que j'aime depuis plus de quarante ans. Eh oui, je suis arrivé à l'âge de quinze ans ici. Et je suis resté. Voilà, c'est une ville que je suis attaché, où j'ai vu ma jeunesse. Massy, pour moi, c'est d'abord une histoire de vie. C'est ma jeunesse, c'est le centre-ville, c'est les sorties, c'est les glaces à un euro au McDo. Aujourd'hui, c'est pas le prix, <laughs> donc un euro, on a oublié. Les fêtes de quartier, la fête foraine, les Olympiades, les kiosques, les marchés, notamment celui de Narbonne où j'ai commencé à travailler pour cent francs par jour pour aller vendre du poisson. Donc voilà. Massy, ce sont aussi ces espaces verts, le parc Georges Brassens, la proximité de Paris en R E R B, cette ville qui ressemble parfois à un village et que certains pensent encore être loin de Paris, parce que pour eux, Massy, c'est loin pour eux. On est dans le quatre-vingt-onze, c'est grand. Donc voilà, c'est grand pour eux. Massy, ce sont mes premiers flirts, mon premier emploi à la mairie de Massy pour lequel je vais briller aujourd'hui. Je me présente devant vous. Comme peintre grâce à la mission locale, la piscine, le sport, le rugby, le football et les longues soirées autour d'un baby-foot au kangourou qui n'existe plus aujourd'hui. Donc pour ceux qui connaissent Massy, oui, Kangourou, c'était l'endroit où les jeunes se retrouvaient pour jouer au baby-foot. Voilà ce qui était et ce que c'est toujours Massy pour moi et qui restera toujours. Mes années de terrain, de terrain pardon, en tant qu'agent, m'ont permis de connaître concrètement nos quartiers, nos équipements et la réalité du service public local. Si aujourd'hui l'entretien des rues se fait aujourd'hui et les week-ends, c'est grâce à une organisation que j'ai mise en place en deux mille quatre, lorsque je dirigeais le service de l'entretien et de la propreté, que je dispose ici, même notre ancien maire honoraire qui a passé la main, je ne sais pas s'il se rappelle de ce rapport, moi je le tiens comme un rapport d'or, c'est un livre d'or pour moi, parce que les agents communaux, je les ai dirigés et j'ai mis en place l'entretien du week-end et j'ai mis en place tout ça. Si vous voyez Euh, comment on appelle ça, Voirie Express, c'est moi qui l'ai mis en place. Donc vous voyez, dès le départ, il y a vingt-trois ans exactement, j'ai commencé à mettre en place certaines choses dans cette ville. Donc aujourd'hui, c'est aussi dans cette continuité que je suis devant vous. C'est parce que le collectif Massy Vert Citoyenne m'a désigné tête de liste. Merci à Dawari pour m'avoir passé la main pour les prochaines élections municipales qui auront lieu les vingt, les quinze et le vingt-deux mars deux mille vingt-six. C'est la démocratie qui a permis d'être ici devant vous. Oui, parce que c'est les membres qui ont désigné Aly DJANY. Et il ne s'est pas décidé tout seul. C'est comme ça chez nous, hein, Dawari?
Ah, c'est ça.
Exactement. Les membres du collectif ont reconnu mes trente-cinq années d'expérience, parce que quand pour décider, il fallait dire des choses, hein, n'est-ce pas les colistiers là? Ils ont dit, ah, t'as trente-cinq années de fonction publique, tu connais bien le terrain et tu connais bien Massy, donc voilà pourquoi ils m'ont choisi comme candidat pour remplacer Dawari. Encore merci. Mon engagement associatif et humanitaire et surtout ma connaissance profonde de Massy et de son fonctionnement. Et je pense ici aux agents municipaux, même si j'ai pas pu prendre la parole, mais je laissé la parole, mais j'y tiens à cœur les agents communaux, puisque moi-même je suis encore un agent communal. Donc, qui œuvrent chaque jour pour nos aînés, nos enfants, nos familles, notre sécurité et de tous ceux qui travaillent dans l'ombre pour faire fonctionner notre belle ville. Je les remercie très, très sincèrement et je sais qu'il y en a plein ici parmi nous. Fort de cette euh, expérience et de cette proximité avec les habitants, notre programme s'articule autour de dix priorités sur lesquelles on va s'engager à les mettre en place projet par projet. Je ne dirai pas la priorité, mais vous le aurez bientôt, puisque le cinq, on va se retrouver et on parlera exactement dans le détail de ce, tous ces projets. Mais je vous les énumère, vous les avez vus dans, le, dans la vidéo, donc je peux vous énumérer. Le logement, notre priorité première, pour que chacun trouve sa place dans notre ville. L'éducation, car nos enfants sont notre avenir et il faudrait prendre, il faudrait qu'ils prennent l'exemple sur nous. L'environnement, pour une Massy plus verte et plus durable, pour éviter qu'on construise dans tous les sens, bétonnage. Il y a d'autres sujets qu'on parlera le cinq. La sécurité, pour que tous se sentent protégés dans nos quartiers, éviter de voir des quartiers éteints la nuit qui créent de l'insécurité, qui créent le vol de, de nos équipements, véhicules. Donc ça, c'est une des priorités pour nous.
Le service public, je vous l'ai dit, j'y tiens à cœur, accessible et efficace pour tous, puisque sans eux, on ne peut pas faire fonctionner une collectivité. D'accord ? Les seniors, bien sûr, puisque je vais arriver aussi à l'âge bientôt, donc il faut que je pense à eux. <laughs> Il faut que je pense aussi à, à créer de l'espace pour moi aussi. Donc les seniors qui ont tant apporté à notre communauté. La jeunesse, j'ai eu plein de jeunes présentés tout à l'heure, je les ai écoutés. C'est aussi ça, nous, la jeunesse, moteur de notre avenir. La mobilité pour que chacun puisse se déplacer facilement. Il y a des choses qui existent, améliorons pour qu'on puisse éviter de prendre des véhicules et qu'on puisse autour aller de d'un quartier à l'autre sans se dire est-ce que ça va nous coûter plus cher de prendre le bus ou est-ce qu'il faut acheter euh, l'abonnement, je ne vais pas dire le nom de l'abonnement, mais l'abonnement. Les quartiers, pour une démocratie locale plus participative, donc notre objectif de notre groupe, de donner les moyens nécessaires aux quartiers pour que ce soit eux qui décident et qui nous accompagnent pour qu'on puisse trouver. Alors comme je vous ai dit, je ne suis pas un politicien, politicien de carrière, je suis un citoyen engagé. La politique et moi, c'est deux. Donc je ne sais pas faire la politique. Mais par contre, je sais aider les gens. Et mon équipe va dans ce sens. Et c'est pour cette raison aussi que j'ai décidé d'être candidat avec l'accord de d'abord Yourself et mon équipe. Donc, je suis un citoyen engagé, convaincu que Massy mérite une gestion efficace, humaine et responsable. Et ça, c'est le plus important, d'être responsable. Je compte sur votre soutien et votre participation pour construire ensemble une ville plus verte, plus juste et surtout à l'écoute de ses habitants, parce qu'aujourd'hui, ce n'est pas le cas. Et en donnant la parole aux Massicoises et aux Massicois sur les grands projets qui les concernent. Je ne vais pas décider avec mon équipe tout seul dans mon coin pour dire ce qu'il doit faire. Donc, vous savez de quoi je parle. Donc, ce sujet-là doit être débattu avec les habitants. Et ce n'est pas les politiciens qui vont décider à la place des habitants, parce que c'est eux qui vivent et non pas les politiciens. Pour conclure, l'avenir de Massy se construit avec vous, car Massy mérite mieux. Massy nous appartient. Massy, c'est vous. Merci. Merci.